எம்பெருமானாரிடத்திலே மிகுந்த பக்தி கொண்டிருந்த ஒரு ஆச்சாரியர். அவர் தன்னுடைய ஸ்ரீவசனபூஷணம் என்ற திவ்ய சாஸ்திரத்திலே ஆச்சாரிய பக்தி எவ்வளவு உயர்ந்தது என்பதை எடுத்து காட்டினார். அதே அர்த்தங்கள் அந்த பிரபந்தத்திலே ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம் என்று காட்டப்பட்ட அந்த அர்த்தம். அதை இந்த பாசுரத்திலே மாமுனிகள் மிக அழகாக ஆர்த்தி பிரபந்தத்திலே எடுத்து காட்டுகிறார். அந்த ஆச்சாரிய அபிமானம் இருப்பதனாலே எம்பெருமானார் இவரை எம்பெருமானிடத்திலே கொண்டு சேர்ப்பார், பரம்பதத்திலே கொண்டு சேர்ப்பார் என்று இந்த 22வது பாசுரத்திலே எடுத்து காட்டுகிறார். அதை இப்பொழுது நாம் இன்றைய தினம் அனுபவிக்கலாம். ஆர்த்தி பிரபந்தம் இது மணவாள மாமுனிகள் எம்பெருமானார் விஷயமாக அவருடைய ஆச்சரியமான பிரபந்தம். இதில் 21வது பாசுரம் வரை அனுபவித்திருக்கிறோம். இன்றைய தினம் 22வது பாசுரத்தை அனுபவிக்கலாம். முதலில் அதனுடைய முன்னுரையை அனுபவிக்கலாம். அதற்கு பிறகு பாசுரம், அதற்கு பிறகு விளக்கம் என்று வியாக்கியானம் என்று அனுபவிக்கலாம். என்ன பயம் நமக்கே என்று நிர்பயரான இவர். இது பிள்ளை லோகம் ஜீயர் அருளிய வியாக்கியானம். அதை நாம் இப்பொழுது அனுபவிக்கிறோம். முந்தின பாசுரத்திலே மாமுனிகள் என்ன பயம் நமக்கே என்று அருளி செய்தார். அதாவது திருமலையாழ்வார் திருவாய்மொழி பிள்ளை சீரருளால் தருமதி கொண்டவர் தம்மை உத்தாரகராக எண்ணி இருமனமே அவர்க்காய் எதிராசர் எமை கடுக பரம்பதந்தன்னில் ஏற்றுவர் என்ன பயம் நமக்கே என்று அருளி செய்தார். இந்த திருமலையாழ்வாருடைய சீரருளாலே அவர் கொடுத்த ஞானம், தன்னுடைய பெரிய கருணையினாலே அவர் நமக்கு ஞானத்தை கொடுத்தார். அதனாலே நாம் அவரையே உத்தாரகராக எண்ணியிருக்கிறோம் என்று தன்னுடைய மனதுக்கு திருவுள்ளத்துக்கு சொல்லுகிறார் மாமுனிகள். அப்படி இருந்தால் என்ன பிரயோஜனம் என்று கேட்டால், அந்த திருவாய்மொழி பிள்ளைக்காக எதிராசர் எம்பெருமானார் நம்மை விரைவிலே பரம்பதத்திலே கொண்டு சேர்த்து விடுவார், இனி நமக்கு பயப்பட வேண்டாம், நிர்பயோ நிர்பரோஸ்மி என்று அதை எடுத்து காட்டினார். பயமும் வேண்டாம், நமக்கு எந்த கவலையும் வேண்டாம் என்று அதை எடுத்து காட்டினார். அதை இங்கே முதலிலே சங்கதி தொடர்பை காட்டுகிறார். என்ன பயம் நமக்கே என்று நிர்பயரான இவர், நிர்பயரான பயம் போன இவர். மணவாள மாமுனிகளுக்கு முன்பு ஏதோ பயம் இருந்திருக்கு, பரம்பதத்துக்கு போவோமோ மாட்டோமா என்று. அந்த பயம் இப்பொழுது போய்விட்டது. எதனாலே? திருவாய்மொழி பிள்ளைக்கு சிஷ்யனாக நாம் இருப்பதனாலே, அவருடைய அபிமானம் நம் மீது இருப்பதனாலே எம்பெருமானார் நம்மை கை கொள்வார் என்று நிர்பயராக ஆனார் இவர். இதில் அஸ்மத் குரு தயா யாத யதீந்திர அங்கீகிரியான்வயக என்கிறபடியே, அதாவது நம்முடைய ஆச்சாரியருடைய கிருப்பை நம்மிடத்துல இருந்தது என்றால், அவருடைய தயையானது நம் மீது விழுந்தது என்றால், யதிராஜர் எம்பெருமானார் யதீந்திரர் அவர் நம்மை எளிதிலே அங்கீகரித்து விடுவார் என்கிறபடியே அதிலே சொன்னபடிக்கு, பிரமாணம் எங்க இருக்குன்னு தெரியல, ஆனா இந்த சம்ஸ்கிருத வாக்கியம் இங்கே பிள்ளைலோகம் ஜீர் எடுத்து காட்டியுள்ளார். அதிலே சொன்னபடிக்கு பிள்ளையுடைய நிர்ஹேத்துக்க கிருப்பையாலே, பிள்ளைனா திருவாய்மொழி பிள்ளை, அவருடைய நிர்ஹேத்துக்க கிருப்பை காரணமே இல்லாத இயற்கையான அந்த கருணையினாலே எம்பெருமானாருடைய அபிமானதா ஆரூடனாய், எம்பெருமானாருடைய அபிமானம், பிள்ளை திருவாய்மொழி பிள்ளையுடைய நிர்ஹேத்துக்க கிருப்பை நம்மிடத்துல இருப்பதனாலே ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் என்றே இவருக்கு திருநாமம் முதலிலே காட்டப்படுகிறது. அந்த திருவாய்மொழி பிள்ளையுடைய நிர்ஹேத்துக்க கிருப்பை இருந்தது என்றால் அதனாலே எம்பெருமானாருடைய அபிமானதா, அந்த எம்பெருமானாருடைய அபிமானத்தாலே ஆரூடனாய், இல்ல உயரத்தை அடைந்தவனாய், ஆரூடன்னா மிக உயரத்தை அடைந்தவன், உயரத்தை அடைந்தவனாய், பெரியவன், பெரிய நிலையை அடைந்தவனாய், சம்சார சமுத்திரத்தை கடந்து, இந்த சம்சாரம் என்ற கடல், அந்த கடலை சமுத்திரத்தை கடந்து ஸ்ரீபதியுடைய ஸ்ரீ பாத கூலத்தை பிராபிப்பேன் என்று நிச்சயிக்கிறார். ஸ்ரீபதி ஸ்ரீமன் நாராயணன் எம்பெருமான், அவனுடைய ஸ்ரீபாத கூலம், அவனுடைய பாதக்கரை, அந்த பாதம் திருவடிகள் என்ற கரையை அடைவேன், பிராபிப்பேன், பிராபிப்பேன்னா அதை கிடைக்கப் பெறுவேன் என்று நிச்சயிக்கிறார். இதை நிச்சய புத்தியுடன் மாமுனிகள் அருளி செய்கிறார் என்று பிள்ளைலோகஞ்சியர் இந்த பாசுரத்துக்கு முன்னுரை அருளியுள்ளார். பாசுரத்தை பார்க்கலாம். தீதற்ற ஞான திருவாய்மொழி பிள்ளை சீரருளால் ஏதத்தை மாற்றும் எதிராசர்த்தம் அபிமானம் என்னும் போதத்தை ஏறி பவமாம் புனரிதனை கடந்து கோதற்ற மாதவன் பாதக்கரையை குறுகுவனே. இதுதான் பாசுரம். பதவுரை பார்க்கலாம். முதல்ல தீதற்ற குற்றமற்ற ஞான ஆத்ம ஞான குணங்களை உடைய திருவாய்மொழி பிள்ளை, திருமாலவன் கவியான திருவாய்மொழியிலே அவகாகனத்தை உடையரான ஆகையாலே அத்தையிட்டு நிரூபிக்கும்படியான ஆதிக்கத்தை உடையரான பிள்ளையுடைய, இவருடைய இயற்கை பெயர் திருமலை ஆழ்வார். ஆனா திருவாய்மொழி பிள்ளை என்று இவருக்கு எப்படி பெயர் ஏற்பட்டது? திருமாலவன் கவியான, திருமாலை பாடக்கூடிய கவி, திருமாலை பாடக்கூடிய பாசுரங்கள், அது எது என்றால் திருவாய்மொழி. அந்த திருவாய்மொழியிலே அவகாகனத்தை உடையவரான, அதிலே நன்றாக மூழ்கி இருப்பவரான பிள்ளை. அப்படி இருக்கக்கூடிய அந்த திருவாய்மொழி பிள்ளையுடைய சீரருளால் நிர்கேதுக கிருப்பையாலே, காரணமில்லாத இயற்கையான கருணையினாலே ஏதத்தை, ஏதம்னா தோஷங்கள், காமாதி தோஷங்களை, காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரியம் போன்ற தோஷங்களை மாற்றும் போக்கடிக்கிற எதிராசர் தம் யதிகளுக்கு நாதராயிருக்கிற எம்பெருமானாருடைய, எம்பெருமானார் யதிகளுக்கு தலைவராக இருக்கிறார், சன்னியாசிகளிலே தலை சிறந்தவராக இருக்கிறார், ராஜாவாக இருக்கிறார். அதனாலதான் அவருக்கு எதிராஜர் என்று திருநாமம். அப்படிப்பட்ட எம்பெருமானாருடைய அபிமானம் என்னும், அபிமானம் என்கிற அவருடைய கருணை, அவருடைய கட்டாட்சம் அது நம் மீது விழுந்தது என்கிற போதத்தை ஏறி, போதம் என்றால் நிரப்பாயமான விஷ்ணு போதம் போன்ற வைஷ்ணவ கப்பலை ஏறி, எம்பெருமானே விஷ்ணு போதம் என்று சொல்லப்படுகிறான், கொண்டாடப்படுகிறான். அந்த விஷ்ணு போதத்தை ஏறி இந்த சம்சாரத்தை கடந்து விடலாம் என்று சாஸ்திரம் காட்டுகிறது. அதே போல வைஷ்ணவ கப்பலை ஏறி, வைஷ்ணவ கப்பல்னா என்ன? விஷ்ணு போதத்தை ஏறுவதற்கு மேல வைஷ்ணவமான போதம், எம்பெருமானுடைய அடியவர் என்று சொல்லக்கூடிய அந்த போதம், அந்த படகிலே அந்த கப்பலிலே ஏறி பவமாம் புனரிதனை கடந்து, இந்த சம்சாரமாகிய பெருங்கடலை கடந்து கோதற்ற மாதவன் பாதக்கரையை விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ் என்றும் துயரரு சுடரடி என்றும் சொல்லுகிறபடியே. இது ஒரு பாசனம் திருவிருத்தத்தில் இருக்கிறது, இன்னொரு பாசனம் திருவாய்மொழியில இருக்கிறது. விண்ணோர் பிரானார் நித்தியசூரிகளுக்கு தலைவனான அந்த எம்பெருமானுடைய மாசில் மலரடி கீழ், குற்றமில்லாத மலரடி கீழே என்று திருவாய்மொழியிலே திருவிருத்தத்திலே சொல்லுவதைப் போல துயரரு சுடரடி தொழுதலன் மனனே என்று முதல் பாசுரத்திலேயே நம்மாழ்வார் அருளி செய்கிறார். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதலன் மனனே என்று அந்த எம்பெருமானுடைய திருவடிகளை தொழுதால் நாம் எழலாம், நாம் உயர்த்தியை பெறலாம் என்று காட்டுகிறார் ஆழ்வார். அப்படி சொல்லுகிறபடியே அகிலஹேய பிரத்யநீக்கமாய் நிரவதிக தேஜோரூபமாய் பரம பிராபியமாயிருக்கிற ஸ்ரீயபதியினுடைய திருவடிகளாகிற தீரத்தை, தீரம்னா கரை, அந்த திருவடிகளே ஒரு கரையாக இருக்கு, கடல் நடுவில் இருக்கு, இந்த சம்சாரம் என்ற கடல் இருக்கு. இந்த கடலை கடந்தோம் என்றால் எங்கே போய் சேருவோம்? எம்பெருமானுடைய திருவடிகள் என்ற கரையிலே போய் சேருவோம். இந்த பாசுரத்திலே துயரர் சுடரி என்று சுடரடி என்று சொல்லுகிறபடியே அகில ஹேய பிரத்யநீக்கமாய் எல்லா விதமான தோஷங்களுக்கும் எதிர்த்தட்டாய் நிரவதிக தேஜோரூபமாய் மிக அதிகமான ஒளி வடிவமாய் இருக்கக்கூடிய பரம பிராபியமாய் இருக்கிற, நமக்கு பரம பிராபியமா இருக்கு, அடைந்து அனுபவிக்க வேண்டியதிலே தலை சிறந்ததாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஸ்ரீபதியினுடைய திருவடிகள், ஸ்ரீபதி ஸ்ரீமன் நாராயணன் அந்த எம்பெருமானுடைய திருவடிகள் ஆகிற தீரத்தை, அந்த திருவடிகளாகிற தீரம், அந்த கரையை குறுகுவன் கிட்டப்பெறுவேன், அதை நான் அடைவேன், கிட்ட பெறுவேன் என்று காட்டுகிறார். குறுகுவனேன்னு இருக்கு. அந்த ஏகாரத்துக்கு என்ன அர்த்தம் என்றால் பாதபூரணம். அது அந்த பகுதியை முடிப்பதற்காக ஏகாரம் சேர்க்கப்பட்டு குறுகுவனே என்றால் குறுகுவேன் என்று அர்த்தம். இது பதவுரை. வியாக்கியானம் பார்க்கலாம். தத்ஞானம் தத்து ஞானம் அஜ்ஞானம் அதோன்யதுக்தம் என்று சொல்லும்படிக்கு, அதுக்கு மேல வித்யான்யா சில்ப நைபுணம் என்றும் சொல்லுகிறபடியே. இது ரெண்டும் விஷ்ணு புராணத்தில் இருக்கக்கூடிய பிரமாணங்கள். எம்பெருமானை பற்றிய ஞானம் அது ஞானம், தத் ஞானம் அதுதான் ஞானம். அஜ்ஞானம் அதோன்யதுக்தம் அத்தஹ அந்யதுக்தம், இதை தவிர மற்ற எல்லாம் அஜ்ஞானம்தான். எம்பெருமானை பற்றிய விஷயம் ஞானம். எனக்கு அது தெரியறது, இது தெரியறது, எனக்கு வண்டி ஓட்ட தெரியும், எனக்கு பெரிய கட்டடம் கட்ட தெரியும், எனக்கு பெரிய அறுவை சிகிச்சை பண்ண தெரியும், எல்லாம் எதை பண்ணினாலும் அதெல்லாம் பகவத் விஷயத்திலே இல்லாத பொழுது அது அஜ்ஞானமாகத்தான் கருதப்படும் என்று விஷ்ணு புராணம் சொல்றது. ஏன் அதெல்லாம் அஜ்ஞானம்னா, அதெல்லாம் அச்சேதனமான சரீரம் விஷயமாக இருக்கு, அனித்தியமான சரீரம் அது விஷயமாக இருப்பதனாலே அது அஜ்ஞானம் என்று சொல்லப்படுகிறது. வித்யான்யா சில்ப நைபுணம், அதாவது இந்த எத்தனையோ தொழில்கள் இருக்கு, எத்தனையோ விதமான ஞானம் இருக்கு. இப்போ ஒருத்தனுக்கு நல்ல தங்கத்திலே நன்றாக வேலை செய்ய தெரியும், ஒருத்தனுக்கு வைரத்திலே நல்லா வேலை செய்ய தெரியும், ஒருத்தனுக்கு கட்டடம் கட்ட தெரியும் என்றெல்லாம் பலவிதமான வேலைகள் இருக்கு. அப்படி எந்த வேலையாக இருந்தாலும், எந்த தொழிலாக இருந்தாலும், எந்த செயலாக இருந்தாலும் அது பகவத் விஷயத்திலே இல்லாமல் மற்ற விஷயத்திலே இருந்தது என்றால் அது செருப்பு குத்துவதை போல என்று சொல்லுவார்கள் வியாக்கியானத்திலே. செருப்பு குத்துறதுன்னா அதுவும் ஒரு தொழில் தானே. அந்த தொழிலுக்கு எப்படி அதிலே ஒரு திறமையோட ஒருத்தன் இருக்கானோ அதே போல எல்லா தொழில்களிலும் அவனவன் அந்தந்த விஷயத்திலே ஞானத்தோட இருக்கிறான். ஆனா பகவத் விஷயத்திலே இருப்பதுதான் உண்மையான ஞானம். ஏன்னா அது ஆத்மாவுடைய சம்பந்தப்பட்டது. மற்றபடி தேகத்துக்கு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அது அஜ்ஞானம்தான் அதை காட்டுகிறார் என்று சொல்லுகிறபடியே பகவத் அந்நிய பரமாம் குற்றம் அன்றிக்கே. இந்த இடத்துல தீதற்ற ஞான திருவாய்மொழி பிள்ளை என்று இருக்கு. தீதற்றன்னா குற்றமில்லாத ஞானத்தை உடைய திருவாய்மொழி பிள்ளை. குற்றமில்லாத ஞானம்னா என்ன? பகவத் விஷயத்தை தவிர மற்ற விஷயங்களே அதிலே போகாத ஞானம், நல்ல பரிசுத்தமான ஞானம், பகவத் விஷயத்திலே மட்டும் ஞானம் என்று அதை காட்டுகிறார். அப்படி பகவத் அந்நிய பரமாம் குற்றம் அன்றிக்கே, பகவானை தவிர மற்ற விஷயங்களிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய குற்றம் இல்லாத ஞானம். அது எதை போல என்றால் தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு என்கிறபடியே. இது முதல் திருவந்தாதியில இருக்கக்கூடிய பாசுரம். பெயரும் கருங்கடலே நோக்குமாறு என்று தொடங்கி ஞானமானது தாமரையாள் கேள்வனான எம்பெருமான் விஷயத்திலேயே இருக்கும், அதையே தான் பார்த்து கொண்டிருக்கும். பெயரும் கருங்கடலே நோக்குமாறு, ஒரு நதியானது எதை நோக்கி போகும்? கடலை நோக்கி போகும். சூரியன், அந்த சூரியனை பார்த்து தான் தாமரை அதை நோக்கி மலரும். இப்படி ஒவ்வொன்றா பார்த்து வரும் பொழுது ஞானமானது எதை நோக்கி இருக்கும் என்றால் தாமரையாள் கேள்வனையே, திருமாலான எம்பெருமானையே நோக்கி இருக்கும் என்று காட்டுகிறார். அப்படி சொல்லுகிறபடியே ஸ்ரீபதியை விஷயமாக உடைத்தாய், அதுதான் ததிய பரியந்தமாய் இருக்கிற ஞானத்தை உடையராய். இந்த திருவாய்மொழி பிள்ளை எப்படிப்பட்ட ஞானத்தை உடையவராக இருக்கிறார்? தீதற்ற ஞானம், மற்ற விஷயங்களிலே ஈடுபாடு, மற்ற விஷயங்களை நோக்குகிறது என்ற குற்றம் இல்லாதது. அதுக்கு மேலே ஸ்ரீயப்பதியான எம்பெருமான், அந்த எம்பெருமான் விஷயமாகவே இது இருக்கு, அந்த எம்பெருமானையே நினைத்து கொண்டிருக்கிறார் அவருடைய ஞானத்திலே என்று காட்டுகிறார். அதுதான் அந்த விஷயத்திலே கூட ததிய பரியந்தமாய் இருக்கிற ஞானத்தை உடையராய். ததிய பரியந்தம்னா எம்பெருமானுடைய அடியவர்கள் விஷயம் வரைக்கும் அந்த ஞானமானது செல்ல வேண்டும். எம்பெருமானோட நின்றக்கூடாது. எம்பெருமானுடைய அடியவர்கள் விஷயம் அந்த விஷயம் அது வரைக்கும் அந்த விஷயமானது, அந்த ஞானமானது போக வேண்டும். அதாவது திருவாய்மொழி பிள்ளைக்கு பிள்ளை லோக்காச்சாரியார் இடத்திலையும், கூரகோலோத்தம தாசர் இடத்திலையும், விளாஞ்சோலை பிள்ளை இடத்திலையும், அத்தனை பேரிடத்திலையும் திருவாய்மொழி பிள்ளைக்கு அவ்வளவு பக்தி என்று அதை காட்டுகிறார். அவ்வளவு உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடியவர். இப்படி ததிய பரியந்தமாய் இருக்கிற ஞானத்தை உடையராய். அதுக்கு மேலே தீதற்ற ஞான திருவாய்மொழி பிள்ளை, அவருக்கு தீதற்ற ஞானம் இருக்கு. அதுக்கு மேல அவருக்கு என்ன பெருமை என்று பார்த்தால், அவர் ரிஷிகளுடைய வாக்கியங்களிலே கண் வைக்காமல் அதை புல்லை போலே கருதி திருவாய்மொழியிலேயே ஈடுபட்டிருந்தார் என்பதை விளக்குகிறார். அதுக்கு மேல் வரைமுருகலான ஆர்ஷ வசனங்களை திருணவத்கரித்து, வரைமுருகல்னா ரொம்ப கல்லை போல இருக்கக்கூடியது, அந்த கல்லை போல இருக்கக்கூடிய ஆர்ஷ வசனங்கள், ஆர்ஷ வசனங்கள்னா ரிஷியுடைய வசனங்கள், இதிகாச புராணங்கள், அதையெல்லாம் திருணவத்கரித்து அதை திருணத்தை போல புல்லை போலே கருதி திருமாலவன் கவியான திருவாய்மொழியிலே, திருமாலவன் கவி என்றால் ஆழ்வாருடைய பாசுரத்தை திருமாலவன் கவி என்றே இருக்கு. இந்த பாசுரங்கள் எல்லாம் திருமாலை பற்றி இருக்கக்கூடிய பாசுரங்கள், அந்த எம்பெருமானுக்கு ஏற்ற பாசுரங்கள். ஏற்கும் பெரும்புகள் வானவரீசன் கண்ணன் தனக்கு என்று அந்த பாசுரத்திலே மிக அழகாக எம்பெருமான் எவ்வளவு பெரியவன், எவ்வளவு புகழ் இருக்கு, அவனுக்கு ஏற்ற கவிஞர் என்றால் அது நம்மாழ்வார் தான். அவனுக்கு அந்த எம்பெருமானுடைய பெருமைக்கு ஏற்ற பாசுரங்கள் என்றால் அது திருவாய்மொழிதான் என்று சொல்லும்படிக்கு அந்த திருவாய்மொழியிலே அவகாகனத்தை உடையவராகையாலே, அதிலே நன்றாக மூழ்கியிருப்பவராகையாலே, அத்தையிட்டு நிரூபிக்கும்படியான ஆதிக்கத்தை உடையவரான பிள்ளையுடைய நிர்ஹேத்துக்கு கிருபையினாலே, அத்தையிட்டே நிரூபிக்கும்படியான அந்த திருமலையாழ்வார்க்கு பெயர் என்ன, திருநாமம் என்னவாகி ஆகிவிட்டது? திருவாய்மொழி பிள்ளை என்றே ஆகிவிட்டது. இன்னைக்கும் எந்த திவ்யதேசங்களாக இருக்கட்டும், எங்கே போனாலும் அவரை திருவாய்மொழி பிள்ளை என்று தான் தெரிந்து வைத்திருப்பார்களே தவிர திருமலை ஆழ்வார் என்று தெரிந்து வைத்திருப்பவர்கள் வெகு சிலரே. ஆழ்வார் திருநகரி போன்ற திவ்யதேசங்களில் இன்றைக்கும் இவர்கள் வம்சத்தவர்கள் நிறைய இந்த திருவாய்மொழி பிள்ளை வம்சத்தவர்கள் கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு திருவாய்மொழி பிள்ளை என்றே அடையாளம். அப்படி இருக்கக்கூடிய திருவாய்மொழி பிள்ளையுடைய நிருகேத்துக்க கிருபையினாலே, இயற்கையான கருணையினாலே காமாதி தோஷகரராய் யதிகளுக்கு நாதராய் இருக்கிற எம்பெருமானார். காமாதி தோஷகரம் ஆத்மபதாசிதானாம் ராமானுஜம் யதிபதிம் பிரணமாமி மூர்த்னா என்று யதிராஜ வம்சத்திலே இருக்கக்கூடிய பாசுரம். அப்படி நம்முடைய காமம் முதலான தோஷங்களை போக்கக்கூடியவராக இருக்கிறார். காமாதி தோஷஹரர், அதை ஹரம் செய்யக்கூடியவர், போக்கக்கூடியவர் அவர். அப்படிப்பட்ட யதிகளுக்கு நாதராயிருக்கிற எம்பெருமானார், யதிகளுக்கு தலைவராக இருக்கக்கூடிய எம்பெருமானார் தம்முடைய அவருடைய அபிமான ரூபமாய் இருப்பதாய், அவருடைய அபிமானம், அவருடைய கருணை அந்த வடிவிலே இருக்கக்கூடியதான இதம் ஹி வைஷ்ணவம் போதம் சம்யகாஸ்தே பவார்ணவே. இந்த வைஷ்ணவமான போதம், வைஷ்ணவமான போதம்னா ஒரு பகவானுடைய அடியவராகிய இந்த படகு, அந்த படகின் மேலே ஏறி இந்த பவார்ணவத்தை கடக்கலாம் என்று அதை காட்டுகிறார். என்கிறபடியே நிரபாயமான விஷ்ணு போதம் போன்ற அந்த விஷ்ணு போதமானது, விஷ்ணுவானவன் அவனே போதம், அவனே வந்து ஒரு படகு என்று சொல்லப்படுகிறான். அந்த விஷ்ணு போதத்தை அது எவ்வளவு நிரபாயமாக இருக்கோ, அபாயம் இல்லாமல் இருக்கோ, நம்ம எம்பெருமானிடத்துல எப்படி எம்பெருமானுடைய திருவடிகளை நாம் அடையும்படிக்கு செய்கிறதோ, அதே போல வைஷ்ணவ போதம், வைஷ்ணவ போதம்னா இந்த அடியார்களே ஒரு படகாக இருந்து நம்மை எம்பெருமானிடத்திலே சேர்த்து விடுகிறார்கள் என்று அதை காட்டுகிறார். அப்படிப்பட்ட வைஷ்ணவ போதத்தை ஆரோகித்து அது மேலே ஏறி சம்சார சாகரம் கோரம் அனந்த கிளேசபாஜனம் என்று சொல்லப்படுவதான இந்த சம்சாரமாகிற சமுத்திரத்தை கடந்து, இந்த சம்சாரம் எப்படி வர்ணிக்கப்படுகிறது? சம்சாரமானது ஒரு பெரிய கடல், அதுவும் கோரமான கடல், நிறைய துயரங்கள் இருக்கக்கூடிய கடல் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சம்சாரமாகிற சமுத்திரத்தை கடந்து விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ் என்றும் துயரரு சுடரடி என்றும் சொல்லுகிறபடியே, விண்ணோர் பிரானார் நித்தியசூரிகளுக்கு தலைவன், நித்தியசூரிகளுக்கு உபகாரகன், அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய மாசில் மலரடி கீழ், குற்றமில்லாத மலரடி எம்பெருமானுடைய திருவடி அதற்கு கீழே என்றும் சொல்லும்படிக்கு, அதுக்கு மேலே துயரரு சுடரடி என்றும் சொல்லுகிறபடியே, துயரரு சுடரடி தொழுதனன் மனனே என்று நாம அனுபவித்தோம். திருவாய்மொழியிலே இருக்கக்கூடிய முதல் பாசுரத்திலே கடைசி பகுதி துயரரு சுடரடி, அது துயரை போக்கக்கூடிய சுடரடி, நல்ல ஒளி படைத்த திருவடிகள் என்று என்று சொல்லுகிறபடியே, ஹேய பிரத்தினீக்கமாய் எந்த விதமான தோஷத்துக்கும் எதிர்த்தட்டாய் நிரவதிக தேஜோரூபமாய் நிறைய தேஜஸை கொண்டதாக ஒளி வடிவமாக இருக்கக்கூடிய வேறொரு பிராபியாந்தரத்தை அபேட்சிக்கும்படியான கோதின்றிக்கே இருக்கிற. கோதுன்னா இந்த இடத்துல கோதற்ற மாதவன் திருவடிகள் என்று பார்க்கிறோம், பாதக்கரை என்று பார்க்கிறோம். கோதற்ற மாதவன் பாதக்கரை என்றால் கோதில்லாத பாதக்கரை, கோது இல்லாத குற்றமில்லாத அந்த பாதம் எம்பெருமானுடைய திருவடிகள் என்ற கரை. அந்த கரைன்னா அடைந்து அனுபவிக்க வேண்டிய அக்கறைன்னு சொல்றோம் இல்லையா, அது இந்த கரையாக அது இருக்கு. அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீபதியினுடைய திருவடிகளாகிற தீரத்தை கிட்டப் பெறுவன், அந்த கரையை நான் கண்டிப்பாக அடைவேன், இது நிச்சயம், இது நிச்சயமாக நடக்கும் என்று காட்டுகிறார். வேறொரு பிராபியாந்தரத்தை அபேட்சிக்கும்படியான கோதின்றிக்கே இருக்கிற அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த எம்பெருமானுடைய திருவடிகளை அடைந்து விட்டோம் என்றால் வேறு எந்த ஒரு பிராபியத்தையும் அடைவதற்கு நமக்கு ஆசை ஏற்படாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானுடைய திருவடிகள் என்று அதை காட்டுகிறார். அதுதான் கோதற்ற திருவடிகள், ஒரு குறையும் இல்லாத திருவடிகள். அதுக்கு மேலே இந்த மாதவன் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்பதை அழகாக காட்டுகிறார். பிராட்டி கடாட்சத்துக்கு விஷயமான பின்பு திருவடி ராமஸ்ய லோகத்ரய நாயகஸ்ய ஸ்ரீபாத கோலம் மனசாஜகாம என்று அடைந்ததாக அத்தியவசித்தானிரே. பிராட்டியினுடைய கட்டாட்சத்துக்கு பிறகு பிராட்டியை சந்திக்கும் வரை இளைய இந்த ஹனுமான் திருவடியானவர் அவர் தன்னை ராம தூதர் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அதற்கு பிறகு பிராட்டியை சந்தித்து அவருடைய கடாட்சத்தை பெற்ற பிறகு தன்னை ராமதாசர் என்று சொல்லிக் கொண்டார் என்று நாம பொதுவா வியாக்கியானங்கள்லாம் கேட்டிருக்கோம். அதிலே அந்த திருவடி சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம் இது எந்த இடத்துல இருக்கு? ஸ்ரீராமாயணத்துல தான் இருக்கணும், ஆனா எங்க இருக்குங்கிறது சரியா தெரியல. ஆனா இதோடைய அர்த்தம் என்ன? ராமஸ்ய லோகத்ரய நாயகஸ்ய, ராமன் என்ற லோகத்ரய நாயகன், இந்த உலகத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன், அவனுடைய ஸ்ரீபாத கூலம், அவனுடைய திருவடிகள் என்ற கரையை மனசாஜகாம என்னுடைய மனதானது அடைந்தது என்று அத்தியவசித்தானிரே. அத்தியவசித்தான்னா அதை அவன் மிகவும் நன்றாக நம்பினான், விசுவாசத்தோட இருந்தான் என்று அதை காட்டுகிறார். அப்படி திருவடியானவர் பிராட்டியுடைய சம்பந்தம் ஏற்பட்ட பிறகு, கட்டாட்சம் ஏற்பட்ட பிறகு தனக்கு எம்பெருமானுடைய திருவடிகள் கிடைத்தது என்று அவர் அருளி செய்தார். அதே போல இங்கே மாதவன் என்று சொல்வதாலே அந்த எம்பெருமானுடைய திருவடிகளை, பிராட்டியோட கூடியிருக்கக்கூடிய எம்பெருமானுடைய திருவடிகளை நாம் அடைவோம் என்பதை காட்டுகிறார். மானே நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா என்று தொடங்கி உன் தேனே மலரும் திருப்பாதம் வினையேன் சேருமாறு நீ அருளாய் என்று அர்த்திக்க வேண்டிற்றே. மானே நோக்கி மடவாளை, மானுடைய கண்ணை போன்ற கண்ணை உடைய பிராட்டி, அவளை மார்பில் கொண்டாய், அவளை உன்னுடைய திருமார்பிலே கொண்டவனே மாதவனே பெருமானே. அந்த ஆழ்வார் திருவாய்மொழியிலே அந்த பாசுரத்திலேயும் மாதவன் என்று அழைத்து அங்கே தொடங்கி எதிலே முடிக்கிறார்? உன்னுடைய தேனே மலரும் திருப்பாதம் வினையேன் சேருமாறு நீ அருளாய், உன்னுடைய தேன் பெருகி வரக்கூடிய அந்த திருவடிகளை நான் வந்து அடையும்படிக்கு தேவரீர் செய்தருள வேண்டும் என்று ஆழ்வார் அங்கே பிரார்த்தித்தார். அப்படி அந்த மாதவன் என்றாலே திருவடியை போய் அடைவதுதான் அங்கே நோக்கமாக இருக்கும் என்பதற்கு ஒரு உதாரணம் காட்டுகிறார்.
அதுக்கு மேல இந்த கோதற்ற மாதவன் பாதக்கரைன்னா ஒரு அர்த்தம் காட்டிட்டார். அந்த பிராபியமானது வேறு வேறு அடைந்து அனுபவிக்க வேண்டியதை தேட வேண்டாதபடிக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த பிராபியம் திருவடிகள் என்று காட்டிவிட்டார். குற்றமில்லாத திருவடிகள் என்பதை காட்டினார். இப்ப அந்த கோது என்பதற்கு, கோதற்ற என்பதற்கு மாதவன் என்பதற்கு விசேஷணமாக வைத்துக் கொண்டு காட்டுகிறார். கோதற்ற என்றால் குற்றமில்லாத மாதவன் என்று காட்டுகிறார். அது என்ன விஷயம் என்பதை இங்கே பிள்ளைலோகம்ஜியர் விளக்குகிறார். கோதருகையாவது அவனுக்கு விசேஷனமான போது, கோதற்ற என்பது மாதவனுக்கு விசேஷனமா, மாதவனை விளக்க வந்ததாக இருந்தால் அப்ப என்ன குற்றம் இல்லை பெருமாளிடத்துல என்றால், பிராட்டியோடே கூடியிருக்கையாலே திருவில்லாத கோது அற்றவன் என்று மாம். திருவில்லா தேவரை தேரேன்மின் தேவு என்று ஆழ்வாருடைய பாசுரம், திருமழிசை ஆழ்வாருடைய பாசுரம். பிராட்டி எங்கே இருக்கிறாளோ அவன்தான் பரதெய்வம். எம்பெருமானோட பிராட்டி இருப்பதனாலே பிராட்டி கூட இல்லை என்கிற குற்றம் இல்லாத நிலை, அப்படி இருக்கிறான் எம்பெருமான் என்று அதை காட்டுகிறார். அப்படி ஸ்ரீயபதியிலே நித்திய பிராபியன் ஆனவன், நித்திய பிராபியன் ஆவான். ஸ்ரீயபதியான ஸ்ரீமன் நாராயணன் தான் நித்திய பிராபியன், எப்பொழுதும் நான் அடைந்து அனுபவிக்க வேண்டியவன் என்று அதை எடுத்து காட்டுகிறார். இது 22வது பாசுரம். இதை இப்பொழுது அனுபவித்தோம். மேலே இருக்கக்கூடிய அர்த்தங்களை அடுத்த முறை அனுபவிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகம் ஜீயர் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுதாசன். நாளை காலையில பார்க்கலாம். எம்பெருமானார் தரிசனம் என்ற இதற்கு நம்பெருமாள் பேரிட்டு நாட்டி வைத்தார். அம்புவியோர் இந்த தரிசனத்தை எம்பெருமானார் வளர்த்த அந்த செயலறிகைக்கார்.